வெள்ளியங்கிரி மலை பிரபஞ்சத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த இடமாக சொல்லப்படுகிறது. இமயமலையின் மேல் அமைந்திருக்கும் கைலாய மலைக்கு இணையாக போற்றப்படுகிறது. இமயமலையில் இருக்கும் கைலாய மலைக்கு செல்ல முடியாதவர்கள் தென் கைலாயம் எனப்படும் இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். வெள்ளியங்கிரி மலைக்கு யாத்திரை வர பிப்ரவரி முதல் ஜூன் மே மாதம் வரையிலான காலகட்டம் உகந்ததாக சொல்லப்படுது. குறிப்பாக சித்திரை பௌர்ணமி பண்டிகையின் போது ஏராளமான பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு வருகின்றனர். கோயம்புத்தூர் நகரில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த கோவிலுக்கு காந்திபுரத்திலிருந்து தினசரி நிறைய பேருந்துகள் இயங்கப்படுகின்றன. மகா சிவராத்திரி போன்ற பண்டிகைகளின் போது சிறப்பு பேருந்துகளும் இயங்கப்படுகின்றன. இங்கே மலையேறுவதற்கு முன்பாக அடிவாரத்தில் உள்ள கோயில்களில் சாமி கும்பிட்டுவிட்டு செல்வதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். சுற்று வட்டாரம் பகுதியில் தங்கும் விடுதிகள் எங்கும் இல்லை என்பதால் இந்த அடிவார கோயிலேயே பக்தர்கள் தங்கி ஓய்வெடுக்கின்றனர். வெள்ளியங்கிரி மலையில் மொத்தம் ஏழு குன்றுகள் இருக்கின்றன. இவற்றை கடந்தே நம்மால் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க முடியும். இந்த மலைப்பாதை சவால் நிறைந்த ஒன்று என்பதோடு மட்டுமில்லாமல் மனிதர்களை தாக்கும் விலங்குகள் வாழும் பகுதியாகவும் இருக்கிறது. பன்னெண்டு முதல் நாற்பத்தைந்து வயதுடைய பெண்கள் இந்த மலை மீது ஏற அனுமதி கிடையாது. மலையேற ஆக்சிஜன் அளவு குறையும் என்பதால் சுவாச கோளாறு இருப்பவர்கள் இந்த மலையேற்றத்தை தவிர்ப்பது நல்லது. இங்கே அவசர உதவி கிடைக்க தாமதமாகும் என்பதால் மலையேறுபவர்கள் சில அவசர கால மருந்துகளையும் தங்களுடன் எடுத்து செல்வது சிறந்தது. வெள்ளியங்கிரி மலையில் அதிகாலை நிகழும் சூரிய உதயம் நாம் தவற விடக்கூடாத விஷயங்களில் ஒன்று. படர்ந்திருக்கும் பனி மெல்ல விலக இளம் சிவப்பு நிறத்தில் சூரியன் தன் கரம் பரப்புவது பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஏறுவதை விடவும் இறங்குவது இந்த வெள்ளியங்கிரி மலையில் மிகவும் கடினமான காரியமாகும். இறங்கும்போது நிலை தவறி கீழே விழாமல் இருக்க பக்தர்கள் அனைவரும் கையில் மூங்கில் கம்பு ஒன்றை உடன் கொண்டு செல்வார்கள். குறிப்பிட்ட சில மாதங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் தோன்றும் காற்று, பனி, வேட்டையாடும் விலங்குகள் போன்றவற்றினால் வெள்ளியங்கிரி மலையில் ஏறுவது உயிருக்கே ஆபத்தான விஷயமாக முடியும். இந்த மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் கண்களுக்கு புலப்படாமல் தியானத்தில் ஈடுபட்டு வருவதாக நம்பப்படுகிறது. இதனால் மலையேறும்போது கூடுமானவர்கள் சத்தம் போடுவதை தவிர்க்க பாருங்கள். இயற்கையும் ஆன்மீகமும் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவை என்றால் நிச்சயம் இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வருகை தாருங்கள். வாழ்க்கையில் என்று அன்றைக்கும் மறக்க முடியாத அனுபவமாக அது நிச்சயம் அமையும்.